எட்வர்ட் அப்படின்றவரு தீம் பார்க்ல மெயின்டெனன்ஸ் வேலை பார்க்கறாரு. ஆனால் நல்ல சம்பளம். எதிர்பாராத ஒரு விபத்துல அந்த தீம் பார்க்ல அவர் இறந்துடுறாரு. இறந்த பிறகு அவர் சொர்க்கத்துக்கு போறாரு. அங்க ஐந்து நபர்களை சந்திக்கிறாரு. அந்த ஐந்து நபர்கள் சொல்லக்கூடிய பாடம் என்னென்ன, அந்த பாடம் நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்ற உதவும் அப்படின்றதுதான் five people you meet in heaven அப்படின்ற புத்தகத்துல இருக்கு. இந்த புத்தகத்தோட கருத்துக்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எட்வர்ட் அவர்களுக்கு ஒரு எழுபது வயசு கிட்ட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பாவும் இதே தீம் பார்க்ல தான் மெயின்டெனன்ஸ் வேலை பார்த்தாரு. எட்வர்ட்ஸ் பிறந்ததும் இங்கதான், வளர்ந்ததும் இங்கதான். எட்வர்ட் ஆரம்பத்துல கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு கொஞ்ச நாள் ஆர்மியில மிலிட்ரியில வேலை பார்த்தாரு. அந்த மாதிரி மிலிட்ரியில இருக்கும்போது காலில் அடிபட்டுருச்சு. அதன் பிறகு அவரும் இதே தீம் பார்க்ல மெயின்டெனன்ஸ் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அந்த மிகப்பெரிய ராட்சத ராட்டினங்களை பழுது பார்க்கக்கூடிய வேலை, இன்னும் சில வேலைகளை தீம் பார்க்ல பார்க்க ஆரம்பித்தாரு. நல்ல சம்பளமும் கிடைத்தது. எட்வர்ட் அவர்களுக்கு ஒரு எழுபது வயசு கிட்ட இருக்கும். அப்போ அந்த தீம் பார்க்ல ஒரு ரைடு இருக்கும்ல, கீழ இருந்து அப்படியே மெது மெதுவா மேல போகும். மேல உச்சிக்கு போன பிறகு தொப்புன்னு கீழே விழுகும்ல, அந்த மாதிரி ஒரு ரைடு. அந்த ரைடை அவரு பழுது பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரைட்ல இப்ப ஆட்கள் யாருமே இல்லை. அதனால அவர் பொறுமையா தான் அதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் எதிர்பாராத விதமா அந்த ரைடு மெது மெதுவா கீழே வர ஆரம்பிச்சது. அதனால அந்த எமர்ஜென்சி பிரேக்கை போயிட்டு அமுக்கு அப்படின்னு தன்னுடைய உதவியாளர் கிட்ட சொல்றாரு. அந்த உதவியாளர் அந்த எமர்ஜென்சி பிரேக்கை அழுத்தும் போது கேபிள் கட்டாய் இருந்தனால அந்த ரைடு கண்ட்ரோல் இழந்து கட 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 கடன்னு கீழே வருது. எதிர்பாராத விதமா அங்க ஒரு சின்ன குழந்தை வேற நின்றுட்டு இருந்தது. இவர் தள்ளிப்போமா தள்ளிப்போமான்னு சொன்னது அந்த குழந்தை காதுல விழல. அதுக்குள்ள அவருடைய உதவியாளர் அந்த பிரேக் அழுத்திட்டதால அந்த ரைடு இன்னும் பொத்துன்னு கீழே விழ ஆரம்பிச்சது. இவர் ஓடி போய் அந்த குழந்தைய கையை பிடிச்சு தள்ளி விடுறாரு. ஆனா அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னு அவருக்கே தெரியல. மயக்கமாயிட்டாரு. ஆனால் அவர் திரும்ப கண் விழித்தது சொர்க்கத்துலதான். திரும்ப சொர்க்கத்துல இதே மாதிரி ஒரு தீம் பார்க்ல தான் கண்ணு முழிச்சு பாக்குறாரு. ஆனா அந்த தீம் பார்க்கு அவர் வேலை பார்த்த ரூபி தீம் பார்க்கு இப்ப இருக்கிற மாதிரி இல்ல. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அதே தீம் பார்க் தான், ஆனா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருந்தது. அங்க உடல் முழுக்க நீல கலர்ல இருந்த, அதாவது அவர் உடலே நீல கலர்ல தான் இருக்கு, அப்படி இருக்கக்கூடிய ப்ளூ மேன் ஒருத்தர் எட்வர்ட் அவர்களை வரவேற்கிறார். வாங்க வாங்க அப்படின்னு, நீங்க சொர்க்கத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னார். சொர்க்கமா? இது நான் பிறந்து வளர்ந்த ரூபி தீம் பார்க் போலல்ல இருக்கு, இதான் சொர்க்கமா? நான் இந்த தீம் பார்க்ல தான் பிறந்தேன், இங்கதான் வளர்ந்தேன், வாழ்க்கை முழுக்க இங்கதான் வேலையும் பார்த்தேன். சொர்க்கத்துக்கு வந்த பிறகாவது வேற இடத்துக்கு போலான்னு பார்த்தா மறுபடியும் அதே இடமா? அட கடவுளே அப்படின்னு நொந்து போயிட்டாரு எட்வர்ட். பயப்படாதீங்க, இந்த இடம் எனக்கு சொர்க்கம். நீங்க என்ன சந்திக்க இங்க வந்திருக்கீங்க, அடுத்தடுத்து வேற இடங்களுக்கும் போவீங்க. இந்த சொர்க்கத்துல நீங்க இப்போ அஞ்சு மனிதர்களை சந்திப்பீங்க. அதுல முதல் மனிதன் நான் தான் அப்படின்னு அந்த நீல கலர் மனிதன் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அந்த நீல மனிதனும் இதே தீம் பார்க்ல வேலை பார்த்தவர் தான். என்னது, நம்ம தீம் பார்க்ல தான் நீங்க வேலை பார்த்தீங்களா? நான் உங்களை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு எட்வர்ட் சொல்றாரு. நான் ரொம்ப பயந்த சுபாவமானவன், பெரும்பாலும் வெளியே வந்துட மாட்டேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய உடலே எப்போதுமே இதே போல நீல கலர்ல தான் இருக்கும். அதனால நான் பெருசா வெளியே வந்ததே இல்லை. ஓ அப்படியா, சரி சரி, நீங்க எப்படி இறந்தீங்க அப்படின்னு எட்வர்ட் கேட்கிறாரு. உன்னாலதான் நான் இறந்தேன் தம்பி அப்படின்னு அந்த நீல கலர் மனிதன் சொல்றாரு. என்னது, உங்களுடைய இறப்புக்கு நான் காரணமா அப்படின்னு எட்வர்ட் ஆச்சரியப்படுறாரு. இதை தொடர்ந்து எட்வர்ட் அவர்களுடைய கண்கள்ல அப்படியே ஒரு காட்சி தெரியுது. எட்வர்ட் சின்ன குழந்தை போல அந்த தீம் பார்க்ல பாஸ்கெட் பாலை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாரு. அப்போ எதிர்பாராத விதமா அந்த பாஸ்கெட் பால் ரோட்ல போயிருச்சு. சரி, ரோட்ல விழுந்த பாஸ்கெட் பாலை எடுக்கலாம் அப்படின்னு எட்வர்ட் வேகமா ரோட்டுக்கு ஓடி போறாரு. ஆனா அதுக்குள்ள வேகமா ஒரு ஃபோர்ட் கார் வருது. கிட்டத்தட்ட ஃபோர்ட் கார் எட்வர்டை ஏற்றி கொலை பண்ணிருக்கும். ஆனா ஒரு செகண்ட்ல அந்த காரை ஓட்டிட்டு வந்த நபர் கட்டடிச்சு திருப்பி எட்வர்ட் மேல இடிக்காம வேகமா போயிட்டாரு. இந்த காட்சியை எட்வர்டும் அந்த நீல மனிதனும் அந்த சொர்க்கத்துல பார்க்கிறாங்க. இப்போ அந்த நீல மனிதன் சொல்றாரு, அந்த ஃபோர்டு காரை ஓட்டிட்டு வந்ததே நான் தான். எனக்கு கார் ஓட்டி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு நாள் என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு ஃபோர்டு காரை என்கிட்ட கொடுத்தாரு. நானும் அதை தைரியமா எப்படியாவது ஓட்டணும் அப்படின்னு அந்த காரை எடுத்துட்டு வேகமா வந்தேன். நீ எதிர்பாராத விதமா அந்த பாலை எடுக்க கடற்கடன் ரோட்டுக்கு வந்த. நான் எப்படியோ சுதாரிச்சு வண்டியை கட்டடிச்சு உன் மேல இடிக்காம ரொம்ப தூரம் தள்ளி போய் நிப்பாட்டிட்டேன். ஆனா அதன் பிறகும் அந்த பயம் என்னை விட்டு நீங்கல. தொடர்ந்து படபடன்னு இருந்துச்சு, உடல் முழுக்க வேர்த்துச்சு, படபடப்பாவே இருந்தது. அதனால காரை விட்டு வெளியே வந்து அந்த பிளாட்பாரத்துல வந்து உட்கார்ந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டேன் அப்படின்னு அந்த நீல கலர்ல இருந்த ப்ளூ மனிதன் சொல்றாரு. உடனே இந்த செய்தியை கேட்டு எட்வர்ட் ரொம்பவே பயப்படுறாரு. என் நண்பன் எப்படி அந்த பாலை வேகமா ரோட்டுக்கு அடிச்சான், நான் ஏன் கவனிக்காம ரோட்டுக்கு வந்தேன் அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாரு. கவலைப்படாத, என்னுடைய இறப்புக்கு நீ காரணம் இல்லை. ஒருவேளை அதே இடத்துல என்னுடைய மகனும் பேரனும் இருந்திருந்தா கூட நானும் அப்படித்தான் செஞ்சிருப்பேன். அப்பவும் எனக்கு பதட்டமா தான் இருந்திருக்கும். அப்பவும் நான் இறந்து போயிருக்கலாம். ஆனால் அதனால என்னுடைய இறப்புக்கு நீ காரணம் கிடையாது அப்படின்னு அந்த நீல கலர் மனிதன் சொல்ற. ஆனால் என்ன இருந்தாலும் தப்பு என் மேலதான். நான் உங்க சொந்தக்காரனோ உங்களுடைய குடும்பத்தை ஆளோ கிடையாது. என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட கோவமே இல்லையா அப்படின்னு எட்வர்ட் கேட்கிறார். இந்த உலகத்துல முன்பின் தெரியாத அனைத்து நபர்களும் ஒரு விதத்துல எனக்கு சொந்தக்காரங்க தான். இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன செயல்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஒருவேளை அன்னைக்கு நான் காரை உன் மேல ஏத்தி இருந்தேன் அப்படின்னா உன்னுடைய உயிர் போயிருக்கலாம், இல்ல உன்னுடைய உடல் உறுப்புகள் போயிருக்கலாம். ஆனாலும் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். எதுவுமே காரணம் இல்லாம நடக்கிறது இல்லை. அன்னைக்கு நான் காரை உன் மேல ஏத்தாதது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனால் ஒருவேளை நான் காரை ஏத்தி இருந்தேன்னா, அந்த ஆக்சிடென்ட் நடந்திருந்தா உன் வாழ்க்கையே மாறி இருக்கும். அது உனக்கு பெரிய விஷயமா மாறி இருக்கும். எல்லாமே ஒரு காரணத்தோட தான் நடந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன நன்மைகள் செஞ்சவங்களையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு அவர் சொல்றார்.
இந்த மாதிரி அந்த நீல கலர் மனிதனோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அடுத்ததா ஒரு இடத்துக்குள்ள போறாரு. ரெண்டாவது நபரை சந்திக்கிறாரு. அந்த ரெண்டாவது நபர் யாரு அப்படின்னா அவர் ஒரு கேப்டன். மிலிட்ரியில எட்வர்ட் வேலை பார்த்த போது எட்வர்ட் அவர்களுடைய கேப்டன். போர்க்களத்துல அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. கேப்டனை பார்த்ததும் எட்வர்ட் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கேப்டன் உடல் முழுக்க கருப்பு பூசப்பட்டிருக்கு, அவருடைய கண்கள் மட்டும்தான் சிவப்பா இருக்கு. கேப்டன், நீங்க எப்படி இருக்கீங்க? இந்த இடம் தான் உங்களுக்கு சொர்க்கமா? நீங்க ஏன் இந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு எட்வர்ட். வா வா எட்வர்ட், நல்லா இருக்கியா அப்படின்னு கேப்டன் அவரை வரவேற்கிறாரு. இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த இடத்தை நான் எப்படி மறப்பேன்? இந்த இடத்துல நடந்த விபத்துலதான் என்னுடைய கால்கள்ல குண்டடிப்பட்டுச்சு. அதனாலதான் என்னால தொடர்ந்து சரிவர நடக்க முடியல. எதிரிகள் இந்த இடத்துலதான் என்னுடைய காலிலேயே சுட்டாங்க. ஒருவேளை அன்னைக்கு மட்டும் அந்த குண்டு என் காலில் படாம இருந்திருந்தா நான் வாழ்க்கை முழுக்க சூப்பரா நடந்திருப்பேன். அதன் மூலம் என் வாழ்க்கையே மாறி இருக்கும், என் வாழ்க்கை முடமானதிருக்கும், என் கால்கள் ஊனமானதிருக்கும். இந்த இடம்தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்பதான் கேப்டன் சொல்றாரு, உன் காலில் சுட்டது யாருன்னு தெரியுமா? எதிரிகள் தானே அப்படின்னு எட்வர்ட் கேட்கிறாரு. இல்ல இல்ல, உன் காலில் சுட்டது நான் தான் அப்படின்னு கேப்டன் சொல்றாரு. அன்னைக்கு இந்த எதிரிகளோட முகாம்கள்ல நம்ம தீ வைக்கணும் அப்படின்னு நினைச்சோம். தீ வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கூரை வீடுகள்ல, அந்த குடிசை வீடுகள்ல யாராவது இருக்காங்களா அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சோதனை பண்ணி பார்த்தோம். எதிரிகள் யாருமே அங்க இல்ல. அதனால அந்த குடிசையாவது கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குடிசையை கொளுத்திட்டு வந்தோம். ஆனால் அப்படி கொளுத்திய பிறகு அந்த குடிசை வீடுகள்ல இருந்து ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் கேக்குது. அங்க ஏதோ ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதை நான் காப்பாத்த போறேன், அதை நான் காப்பாத்த போறேன் அப்படின்னு நீ உளறிக்கிட்டே இருந்த. ரொம்ப நாட்கள் போர்க்களத்திலே இருந்தனால நிறைய பேருக்கு இந்த மாதிரி கற்பனையான விஷயங்கள், நடக்காத விஷயங்கள் நடக்கிற மாதிரி தோணும். அதனால அந்த குடிசை வீட்டுல அந்த மாதிரி குழந்தை எதுவுமே இல்லை, அது உன்னுடைய பிரம்மை அப்படின்னு நான் உனக்கு சொன்னேன். இல்ல இல்ல, நான் அந்த குழந்தையை காப்பாத்த போறேன் காப்பாத்த போறேன் அப்படின்னு நீ சொன்ன. உன்னைய விட்டுட்டு போகவும் எங்களுக்கு மனசு இல்ல, போன்னு சொல்லி விடவும் மனசு இல்ல. அதனால நீ அந்த குழந்தையை காப்பாத்த போறேன் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்த நேரத்துல நான் உன் காலில் சுட்டேன். அதன் பிறகு நீ மயக்கமாயிட்ட. அதன் பிறகு நம்முடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாம் தான் உன்னை தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு கேப்டன் சொல்றாரு. எனது என் காலில் சுட்டது நீங்க தானே கேப்டன்? ஏன் கேப்டன் இப்படி பண்ணீங்க? என் காலில் சுட்டதுக்கு பதிலா என் தலையில சுட்டிருக்கலாம், நீங்க எப்படி இருந்தீங்க கேப்டன் அப்படின்னு எட்வர்ட் கேட்கிறாரு. இந்த மாதிரி மயக்கமான உன்னை தூக்கிட்டு போகும்போது நம்ம டீமை நான் தான் வழி நடத்தி முன்னோக்கி போய்கிட்டு இருந்தேன். போற வழியில நிறைய கன்னி வெடி குண்டிகள் இருக்கும் அப்படிங்கிறதால நான் தான் முன்னாடி போனேன். எனக்கு கிட்டத்தட்ட இருபது அடி தூரம் தள்ளி தான் நம்முடைய டீம் மெம்பர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப கவனமா ஒவ்வொரு இடத்துலையும் கற்களை வீசி எந்தெந்த இடத்துல கன்னி வெடிகுண்டுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து போயிட்டு இருந்தேன். நான் வந்த தடத்துல நம்மளோட டீம் மெம்பர்ஸும் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு இடத்துல தெரியாம காலை வச்சுட்டேன். உடனடியா நம்முடைய டீம் மெம்பர்ஸை அலர்ட் பண்ணிட்டு அவங்கள பின்னோக்கி போக சொல்லிட்டு நான் மட்டும் அந்த கன்னி வெடிகுண்டுல வெடிச்சு இறந்து போனேன் அப்படின்னு சொன்னாரு கேப்டன்.
கேப்டன், இது உண்மைக்குமே பெரிய தியாகம் தான். நீங்க நினைச்சிருந்தா நம்முடைய டீம்ல உள்ள யாரையாவது முன்னோக்கி போக சொல்லிட்டு நீங்க பின்னாடி போயிருக்கலாம். ஆனால் மத்தவங்களுக்காக யோசிச்சு நீங்க உங்க உயிரை தியாகம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு எட்வர்ட் சொல்றாரு. ஆனா கேப்டன் என்ன சொல்றாருன்னா, நான் பண்ணது ஒன்றும் பெரிய தியாகம்லாம் இல்லை. நான் பண்ண தியாகத்தால மத்தவங்க சந்தோஷமா இருக்காங்களோ இல்லையோ, நான் சந்தோஷமா இருந்தேன். இந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக நம்ம சின்ன சின்ன தியாகங்களை பண்ணும்போது, சின்ன சின்ன sacrifice எல்லாம் பண்ணும்போது நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அந்த சந்தோஷத்தை எல்லாருமே அனுபவிக்கணும். அப்பப்போ இத மாதிரி sacrifice பண்ணுங்க. இதுதான் நான் உனக்கு சொல்லித்தர ரெண்டாவது பாடம். Sacrifice is part of life. அடுத்ததா எட்வர்ட் அவர்கள் சொர்க்கத்துல ரூபி அப்படின்ற ஒரு பொண்ணை சந்திக்கிறார். நீங்க யாரு? இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையே, நீங்க என் வாழ்க்கையில வந்ததே இல்லை அப்படின்னு எட்வர்ட் உறுதியா சொல்றாரு. அதுக்கு ரூபி சொல்றாங்க, நம்ம வாழ்க்கையை மாற்ற அந்த மனிதர்கள் கூட நம்ம வாழ்ந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கேயோ தொலை தூரத்துல வாழக்கூடிய ஒரு நபர் கூட நம்ம வாழ்க்கையை மாற்றலாம். இதற்கு முன்னாடி, அதாவது நமக்கு முன்னாடி இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் கூட நம்ம வாழ்க்கையை மாத்தலாம் அப்படின்னு ரூபி சொல்றாங்க. இத்தனை வருஷமா ஒரு தீம் பார்க்ல நீ வேலை பார்த்தேல, அந்த தீம் பார்க்கோட முன்னாள் ஓனர், முதல் முதல் ஓனரே நான் தான். என்னோட பேர் தான் ரூபி, என்னோட பேர் ரூபியை தான் அந்த தீம் பார்க்குக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு ரூபி சொல்றாங்க. உடனே ஆச்சரியப்படுறாரு எட்வர்ட். உங்க அப்பாவை பத்தி உனக்கு புரிய வைக்க தான் நான் இங்க வந்தேன். உங்க அப்பா உன்னை எவ்வளவு நேசிச்சாருன்னு உனக்கு தெரியுமா? உங்க அப்பா உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணாரு. உங்க அப்பாவோட கடைசி காலங்கள்ல நீ அவரோட இருந்திருக்கணும் அப்படின்னு ரூபி சொன்னாங்க. எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து ரொம்ப ரொம்ப கண்டிப்பா இருப்பாரு. பையனை கண்டிப்பாக வளர்ப்பது மட்டும்தான் ஒரு அப்பாவோட கடமை அப்படின்னு நினைச்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாரு. நான் ஆர்மியில வேலை பார்த்து காலில் அடிபட்டு வந்தபோது வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தேன். ரொம்ப நாள் இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காத, வெளியே போ, வேலை பாரு, வேலை பாரு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்து எட்வர்ட் அவங்க அப்பாவையே அடிக்க கை வாங்கிட்டாரு. அந்த சம்பவத்துக்கு பிறகு எட்வர்டும் அவங்க அப்பாவும் பேசிக்கிட்டதே இல்லை. எட்வர்ட் அவர்களுடைய தந்தையின் கடைசி நாள் வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கல. நீ ஆரம்பத்திலேயே உங்க அப்பாவோட பேசியிருக்கணும் அப்படின்னு ரூபி சொன்னாங்க. எங்க அப்பா எவ்வளவு கொடூரமானார்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் என்னெல்லாம் பண்ணிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எட்வர்ட் சொல்றாரு. முதல்ல மனிதர்களை மன்னிக்க கத்துக்கோ. இந்த மாதிரி அடுத்த மனிதர்களை மன்னிக்கும் போது நம்ம தான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருப்போம். அது நமக்குள்ள ஒரு அமைதியை கொடுக்கும். உன்னுடைய கால்கள்ல அடிபட்ட நேரத்துல நீ வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த போது உன்னை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார். ஆனா அதை எப்படி அன்பா செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. ஆனால் அவருடைய நோக்கம் சரியானது. அதை செய்ய தெரியாமல் செஞ்சாரு. அதுதான் அவர் பண்ண தப்பு. ஆனா என்னைக்குமே அவருடைய அன்பு உண்மையானது. அதனை புரிந்து கொண்டு அன்னைக்கே நீ அவரை மன்னிச்சிருந்தா நிறைய ஆண்டுகள் நீ மகிழ்ச்சியா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அப்படி அவரை மன்னிக்காம நீ விட்டுட்டு அதன் பிறகு பிற்காலத்துல நம்ம அப்பாவை நம்ம சரியா பாத்துக்கலையோ அப்படின்ற குற்ற உணர்ச்சியோட வாழ வேண்டியதா போச்சு. அதனால மனிதர்களை, சக மனிதர்களை மன்னிக்க கத்துக்கோங்க. அந்த மாதிரி மனிதர்களை மன்னிக்கிறதுனால நமக்குள்ளதான் ஒரு அமைதி ஏற்படும். அதுதான் மூணாவது பாயிண்ட், forgiveness bring peace.
இதை தொடர்ந்து எட்வர்ட் அவர்கள் சொர்க்கத்துல தன்னுடைய மனைவியை சந்திக்கிறாரு. அவருடைய மனைவி நாற்பத்தி ஏழாவது வயசுல இறந்து போயிட்டாங்க. அவருடைய மனைவியை பார்த்ததுமே எட்வர்ட் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீ இறந்த பிறகுதாம்மா நான் உன்னோட அருமையை புரிஞ்சுக்கிட்டேன். நீ என் கூட இருந்த நேரத்துல நான் அப்பப்போ சில சண்டைகள் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதையெல்லாம் தாண்டி நம்ம இன்னும் சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். உன் கூட நான் சண்டை போடாமலே இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நீயும் என்னை இவ்வளவு சீக்கிரம் தவிக்க விட்டுட்டு போகாம இருந்திருக்கலாம் அப்படின்னு எட்வர்ட் சொல்றாரு. ஆனா எட்வர்ட் அவர்களோட மனைவியோ, நீங்க என்னை ரொம்ப ரொம்ப அன்பா தான் பாத்துக்கிட்டீங்க. நான் இறந்து போயிருக்கலாம், ஆனால் நம்முடைய காதல் என்னைக்குமே உண்மையானதாக தான் இருந்தது. Love never dies அப்படின்னு சொன்னாங்க. இதான் நாலாவது பாயிண்ட், love never dies. அடுத்ததா ஒரு குடிசை மாதிரி இருக்கு. அந்த குடிசைக்குள்ள இருந்து ஒரு தேவதை போல குட்டி குழந்தை ஒண்ணு வெளியே வந்தது. நான் யாருன்னு தெரியுமா? நீ போர்க்களத்துல இருக்கும்போது நிறைய குடிசைகளுக்கு தீ வச்சியே, அந்த குடிசையில ஒரு குடிசையில இருந்த சின்ன பெண் நான் தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இப்போ அந்த சின்ன பெண்ணுடைய முகங்கள் எல்லாம் தீ காயங்களா மாறுது. அப்படியே தேவதை போல இருந்த முகம் இப்போ தீக்காயம் பட்ட முகமா மாறிடுச்சு. அப்போ எட்வர்ட் சொல்றாரு, என்னை மன்னிச்சிடுமா, நீ அங்க இருக்கேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் உன்னை காப்பாற்றவும் முயற்சி பண்ணேன், ஆனால் என்னுடைய கேப்டன் என்னை தடுத்துட்டாரு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு எட்வர்ட் அந்த குழந்தைகிட்ட சொல்றாரு. ஆனால் அந்த தேவதை குழந்தையோ, நான் உன்னை எப்பயோ மன்னிச்சிட்டேன், எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உன்னுடைய தீம் பார்க்ல நீ நிறைய குழந்தைகளை அன்பா பாத்துக்குவேல, நிறைய குழந்தைகளுக்கு பலூன் செஞ்சு கொடுப்ப, எப்படியெல்லாம் அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்துவ. அது மட்டும் இல்ல, தீம் பார்க்ல உள்ள ராட்சத இயந்திரங்களை பழுது பார்ப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை அப்படின்னு இல்லாம அங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். இதன் மூலம் ஒவ்வொரு சந் ஒவ்வொருத்தருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு பர்பஸோடய வாழ்ந்த உன் வாழ்க்கையில நிறைய குழந்தைகளை நீ சந்தோஷப்படுத்தி இருக்க. அது எல்லாமே உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாத்திருக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் உன்னோட வாழ்க்கையில நீ ஒரு சின்ன குழந்தை வாழக்கூடிய குடிசைக்கு தீ வச்சனால நீ இறந்த பிறகு சில நாட்கள் மட்டும் நரகத்துல இருக்க வேண்டியதா இருந்தது. ஆனால் நான் தான் நீ இறந்த உடனே உன் கையை பிடிச்சு டக்குன்னு உன்னை சொர்க்கத்துக்கே கூட்டிட்டு வந்தேன். நீ செஞ்ச அந்த தவறு உன்னை அறியாமல் செய்ததுதான், அதை நான் என்னைக்கோ மறந்துட்டேன் அப்படின்னு அந்த தேவதை குழந்தை சொல்லுது. அஞ்சாவது பாயிண்ட், Life has purpose. நம்ம வாழ்க்கைக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவு பேரை மகிழ்ச்சியா வச்சுக்க முடியுமோ அவ்வளவு பேரை மகிழ்ச்சியா வச்சுக்க முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணா நம்முடைய தவறுகள் மன்னிக்கப்படும். இதுதான் அந்த புத்தகத்தில் சொன்னப்பட்ட அஞ்சு பாயிண்ட். இப்போ ஒரு சின்ன recap. Everything is connected. நம்ம வாழ்க்கையில பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதனால எப்போதுமே சின்ன விஷயமாக இருந்தாலும் நல்லதே பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம் பிறருக்கு பெரிய விஷயமா இருக்கும். மெய்யழகன் படத்துல கூட அரவிந்த் சாமி அந்த சைக்கிளை அங்கேயே விட்டுட்டு வந்துடுவார். அவருக்கு அது ஒரு சாதாரண சைக்கிள். ஆனா அதே சின்ன சைக்கிள் கார்த்தி கைக்கு போகும்போது அவருக்கு வாழ்க்கையே மாறிடும். அந்த மாதிரி நம்ம பண்ற சின்ன சின்ன நல்லது கூட பிறருக்கு பெரிய விஷயமா தெரியும். முடிந்தவரை சின்ன சின்ன நல்லது பண்ணுங்க. அதே மாதிரி சின்ன சின்ன தவறுகளையும் தவிர்த்துடுங்க. இந்த உலகத்துல எல்லாமே connected, everything is connected. ரெண்டாவது point, sacrifice is part of life. மற்றவங்களுக்காக நம்ம சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுக்கறனால, சில தியாகங்களை பண்றனால நம்ம ஒண்ணுமே நஷ்டமடைய போறதில்லை. பின்னாடி யோசிச்சு பார்க்கும்போது அதனால நமக்கு தான் மிகப்பெரிய நல்லதுகள் நடக்கும். அதனால சில சின்ன சின்ன விஷயங்களை தியாகம் பண்ண தயங்காதீங்க. மூணாவது பாயிண்ட், forgiveness bring peace. அடுத்தவங்களை மன்னிக்க கத்துக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தவங்க செய்யற தவறுகளை மன்னிச்சு ஏத்துக்கிறனால நமக்குள்ளதான் ஒரு மன அமைதி ஏற்படும். உங்களோட லைஃப் பார்ட்னர், குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப உறவுகள் செய்யற தவறுகளை மன்னிக்க கத்துக்கோங்க. நாலாவது பாயிண்ட், love never dies. காதல் என்னைக்குமே அழியாது. நீங்க நேசிக்கிறவங்களையும் உங்களை நேசிக்கிறவங்களையும் எப்போதும் அன்பா பார்த்துக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட், Life has purpose. உங்க வாழ்க்கைக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கணும். உங்களால எவ்வளவு பேரை உங்க வாழ்க்கையில சந்தோஷமா வச்சுக்க முடியுமோ அவ்வளவு பேரை சந்தோஷமா வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் இந்த புத்தகத்துல உள்ள முக்கியமான சில விஷயங்கள். இது ஒரு பிலாசபி புத்தகம், தத்துவம் சம்பந்தமான புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்க வாசிக்கும் போது நிறைய புரிதல் உங்களுக்குள்ள ஏற்படும், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த புத்தகத்தை வாசிங்க. அட்லீஸ்ட் புத்தகத்தை வாசிக்க முடியலனாலும் இந்த மாதிரி பல நல்ல புத்தகங்கள் உள்ள நல்ல கருத்துக்களை மட்டும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தெரிஞ்சுக்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.